Thalapathyvijay Tamil சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருக்கிறார். இவர் தற்பொழுது கோட் திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. விஜய்யின் நடிப்பில் 2003ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் புதிய கீதை திரைப்படம். ஜெகன் என்பவர் இயக்கத்தில் உருவான இந்த படத்தில் meerjasmine, amisha patel உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். இதில் நடிகை amisha patel பாலிவுட் திரையுலகில் மிகவும் பிரபலமான நடிகை ஆவார். தமிழில் புதிய கீதை படத்தின் மூலம்தான் அறிமுகமானார். ஆனால் அவர் அதற்கு பின் எந்த ஒரு திரைப்படத்திலும் நடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. 48 வயதாகும் நடிகை amisha patel தற்பொழுது தொடர்ந்து படங்களிலும் நடித்து வருகிறார். இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஆக்டிவாக இருக்கும் இவர் தனது லேட்டஸ்ட் புகைப்படங்களை பதிவு செய்து வருகிறார். அந்த வகையில் தற்பொழுது நீச்சலுடையில் இருக்கும் புகைப்படம் ஒன்றை பதிவு செய்துள்ளார். இந்த புகைப்படம் தற்பொழுது ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.